இயேசு ஒரு நாள் மேகங்களோடு கூட வரப்போகிறார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் வாசிக்கலாம் அந்த வசனத்தை. ஒன்னு தெசலோனிக்கேயர், இங்க கை வச்சுங்க, என்ன வரப்போறோம், இன்னும் ஒரு வசனம் வாசிக்கணும். ஒன்னு தெசலோனிக்கேயர் நாலாவது அதிகாரம், ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காவது அதிகாரம். அங்கே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகளை கவனியுங்கள். வாசிக்கலாம். பதினாறாவது வசனத்தில் இருந்து வாசிக்கலாம்.
ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும்
ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார்.
பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள்.
அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள்.
பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக
பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோட கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும்
மேகங்கள் மேல் அவர்களோட கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம்.
இதை விசுவாசிக்கிறவங்களாம் ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? மேகத்தில் வரப்போறாரு, அவர் வானத்திலிருந்து இறங்குவாரு. கர்த்தருக்குள்ள மரிச்சவங்க எழுந்திருப்பாங்க. நான் முந்தா நாள் தான் சுவிட்சர்லாண்டில் ஒரு கல்லறை தோட்டத்துக்கு போய் பார்த்தேன். எல்லா கல்லறையிலையும் எழுதி போட்டிருக்குது, ரெஸ்ட் இன் பீஸ், ஆர்ஐபி. என்னமா இளைப்பாருகிறாரு. ஆனால் ரெஸ்ட் இன் பீஸ் இல்லை, அவர் பீஸ் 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 பீஸாக போய் தான் போயிருக்கிறார் உள்ள. நம்ம நம்மளை தேத்திக்கிட முடியும், ஆனா கர்த்தருக்குள் மரித்தவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுது. அவர்கள் எழுத முதலாவது எந்திரிச்சிருப்பாங்க. அதுக்கு பிறகு உயிரோடு இருக்கிற நாமும் அவருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல. உங்க கையில பைபிள் இருக்குல்ல, நான் இதுல தான் வாசிக்கிறேன். ஆ சொல்லுங்க, இல்லைன்னா இங்க முன்னால போடுறாங்களே. ஆ ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய். சிலர் சொல்லுவாங்க ரேப்சர் கீப்சர்லாம் கிடையாது. இப்போ நான் இன்னொரு வசனத்தை காட்டி கொடுக்க போறேன், அப்புறம் ரேப்சர் இருக்குதா இல்லையான்னு தெரியுங்க. யூதா ஒரே ஒரு அதிகாரம் தான். யூதா ஒன்றாவது அதிகாரத்தில் பதினஞ்சாவது வசனத்தை வாசிக்க, பதினாலு பதினஞ்சு.
ஆதாமுக்கு ஏழாம் தலைமுறையான
ஆதாமுக்கு ஏழாம் தலைமுறையான ஏனோக்கும் இவர்களை குறித்து இதோ எல்லாருக்கும்
இவர்களை குறித்து இதோ எல்லாருக்கும் நியாய தீர்ப்பு கொடுக்கிறதற்கும்,
நல்லா கவனிங்க, எதுக்கு எல்லாருக்கும் நியாய தீர்ப்பை கொடுக்கிறதற்கும் அவர்களில் அவபக்தியுள்ளவர்கள் யாவரும் அவபக்தியாய் செய்து வந்த சகல அவபக்தியான கிரியைகளின் நிமித்தமும் தமக்கு விரோதமாய் அவபக்தியுள்ள பாவிகள் பேசின கடின வார்த்தைகள் எல்லாவற்றின் நிமித்தமும் அவர்களை கண்டிக்கிறதற்கும்.
அவர்களில் அவபக்தி உள்ளவர்கள் யாவரும் அவபக்தியாய் செய்து வந்த சகல அவபக்தியான தமக்கு விரோதமாய் அவபக்தியுள்ள பாவிகள் பேசின அவர்களை கண்டிக்கிறதற்கும் ஆயிரம் ஆயிரமான தமது பரிசுத்தவான்களோடும் கூட கர்த்தர் வருகிறார் என்று முன்னறிவித்தான்.
ஏம்மா உன் பைபிள்ல சரியா போட்டிருக்கா? ஆயிரம் ஆயிரமான
தமது
பரிசுத்த தூதர்களோட பரிசுத்த வான்களோட.
பரிசுத்தவான்.
இந்த வான்கோழி யாரு? இந்த பரிசுத்த வான்கள் யாரு சொல்லுங்க? என்ன விளங்குதா? எதுக்கு வர்றாரு? நியாய தீர்ப்பு வர்றாரு. ஒரு தடவை வர்றாரு மேகங்கள்ல நம்ம எடுத்துக்கொள்ளப்படுறதுக்கு. அது எப்போன்னு கேட்காதீங்க, வெளியே போகும்போதே வந்துடலாம், எனக்கு தெரியாது. அதை பற்றி பேசுறதுக்குன்னா நான் ஒரு வாரம் இங்கே இருக்கணும். எனக்கு நாளை கழிச்சு மீட்டிங் இருக்குது தூத்துக்குடியில். நல்லா கவனிங்க, வசனத்தை ஒருவேளை புரிந்து கொள்ளாதவர்கள் வேறு விதமாய் உங்களுக்கு போதிக்கலாம். மேகங்களோடு கூட வருவார். யாரோடு வருவா? மேகங்கள்ல இருந்து அவர் பரிசுத்தவான்கள் எழுப்பி நாமையும் சேர்த்து இப்போ உலகத்தை நியாயம் தீர்க்கிறதற்கு, கண்டிக்கிறதற்கு, அவபக்தியாய் நடந்தவர்களை நியாய தீர்ப்பில் கொண்டு ஆயிரம் ஆயிரமான பரிசுத்தவான்களோடு கூட கர்த்தர் வருகிறார் என்று ஏழாம் தலைமுறையான ஏனோக்கு முன்னறிவித்தான். அவன் சொன்னதை நம்ப முடியுமா சொல்லுங்க? ஏனோக்கு யாருன்னே தெரியாது, நீங்க அவரை போய் நம்ப சொல்றீங்களே, யாருன்னு சொல்றாங்க யாரோ. ஏனோக்குன்னு ஒருத்தர் இருந்தாரு, ஆதாமுக்கு பிறகு ஏழாம் தலைமுறையில் பிறந்தாரு. அவருக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு வயசுல இருக்கும்போது ஒன்று செஞ்சது நடந்தது. அதை குறித்து ஆதியாகமத்தில் எழுதியிருக்குது. அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகுதான் ஆண்டவரை புரிஞ்சுக்கிட்டாரு. அறுபத்தஞ்சாயிரம் வயசுல முந்நூறு வருஷம் ஆண்டவரோடு கூட வாழ்ந்தாரு, கல்யாணம் பண்ணாரு, பிள்ளை பெத்தாரு, பேர பிள்ளைகள்லாம் பார்த்தாரு. ஆண்டவரோடு நடக்கிறதுன்னா எமை மேலையில போய் உட்கார்ந்துடணும் பிரதர், அப்படியா? கல்யாணம் கட்டாம இருக்கணும் பிரதர், அப்படியா? பேர பத்திகள்லாம் இருக்கக்கூடாது பிரதர், அப்படியா? சிபிஎம் சர்ச்சில் சொல்ற மாதிரி பரிசுத்தவான்கள்னு சொன்னால் கல்யாணம் கட்டக்கூடாது, கல்யாணம் கட்டியிருந்தாலும் மனைவியாகிய சகோதரின்னு தான் சொல்லணும். இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நேற்று கூட ஒரு சிபிஎம் பிரதர் வந்திருந்தாங்க. நான் சிபிஎம் பிரதர், உங்கள் பிரசங்கம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னார். லிசன், ஏனோக்கு அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு தான் ஆண்டவரை புரிஞ்சுக்கிட்டான். முந்நூறு வருஷம் தேவனோடு சந்திரிச்சான். அந்த முந்நூறு வருஷத்துல தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருக்கும் போதே கல்யாணம் கட்டினான், பிள்ளைகளை பெத்தான், பிள்ளைகளுக்கு பிள்ளைகளை கல்யாணமும் பண்ணி வச்சான். ஆனா திடீர்னு ஒரு நாள் காணாம போயிட்டான்.
எனக்கு ஒரு சண்டே ஸ்கூல் பிள்ளை சொன்னது ஞாபகம் இருக்குது. ஒரு சண்டே ஸ்கூல்ல இருந்து திரும்பி வந்துச்சு பிள்ளை, சின்ன குட்டி பிள்ளை. அவங்க அம்மா கேட்டாங்க, என்னடி சொல்லி கொடுத்தாங்க? அந்த அம்மா அவங்க சொன்னோம், அந்த சின்ன பிள்ளை பாசல் சொல்லு, ஏனோக்கு எனக்குன்னு ஒரு தாத்தா இருந்தாராம், டெய்லி வாக்கிங் போவாராம் ஆண்டவரோட. ஈவினிங் வாக்கிங் ஒரு நாள் போகும்போது பேசுனாங்களாம் நடந்தாங்களாம், பேசுனாங்களாம் நடந்தாங்களாம், பேசுனாங்களாம் நடந்தாங்களாம், இருட்டாயிட்டான். அப்போ ஆண்டவர் சொன்னாராம், எங்கள் வீடு பக்கத்தில் இருக்குப்பா ஏனோக்குன்னொன்னே அவரோட போயிட்டாராம். சின்ன பிள்ளைத்தனமாக தான் இருக்குது, ஆனால் that is truth, it is true. அதனால தான் நான் எழு இந்த பாட்டு எழுதும்போது, உம்மோடு நடந்திட இதயம் துடிக்குதையா. இன்னைக்கு நடக்க முடியுமா? பொல்லாத உலகத்தில் பிரதர் உங்களுக்கு என்ன, நீங்கள் காட்டுக்குள்ளே கிடக்கிறீங்க பீகார், நாங்கள் பாரிஸில் இருக்கிற ஆள். யாரோ ஒரு பாஸ்டர் சொன்னார், குளிர்காலம் வந்ததுன்னா மல ம மரமெல்லாம் இலையை அவுத்து போட்டுருது, வெயில் காலம் வந்ததுன்னா ஆளெல்லாம் துணியை அவுத்து போட்டுறான்.